யாழ்ப்பாணம் நல்லூரை பிறப்பிடமாகவும் Canada ஸ்காப்ரோவை வதிவிடமாகவும் கொண்டிருந்த மனோன்மணி குலசிங்கம் அவர்கள் நான்கு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சனிக்கிழமை அன்று அவர் தினமும் போற்றி வழிபடும் நல்லூர் கந்தன் பாதார விந்தங்களை சென்றடைந்தார். அன்னார் நல்லூரைச் சேர்ந்த காலம் சென்றவர்களான நாகலிங்கம் செல்லமுத்து தம்பதிகளின் அன்பு மகளும், ஆனைப்பந்தியைச் சேர்ந்த காலம் சென்றவர்களான வைத்திலிங்கம் ராசம்மா தம்பதிகளின் அன்பு மருமகளும், காலம் சென்ற குலசிங்கம் அவர்களின் அன்பு மனைவியும், பத்மினி இராஜசிங்கம், விஜயசிங்கம், சிவாஜினி ஜெயசிங்கம் அப்பன் ஸ்ரீதரன் ஆகியோரின் பாசமிகு தாயாரும், நடேச பிள்ளை வளர்மதி, சசிகலா சாந்தி, பிரேமகாந்தன் அப்பு, திருமகள் கங்கா, யோக சுதர்சினி சுஜி ஆகியோரது அருமை மாமியாரும், சுஜீவன் அனுஷியா, காயத்ரி கார்த்திகேயன், ஜனனி தனுசன், மஹிந்தன் சோபி, சானுஜா நிராஜ், சிந்துஜா விஜித், சோபி மஹிந்தன், அபிலாசன் அபிரா, ஷோமியா, கௌசியா ஜெனாதன், ஹாரிஸ், அக்ஷரா, ஆதிஸ், வர்மிதா, ராம் ஆகியோரின் அன்பு பேத்தியும், சுஜானு, ஜீவானு, சஸ்மிதா, டேனியா, சியானா, லயா, ஷெய்லன், இனியா, ஆரியன், ஷோபியா, எஸ்லியா, அஸ்வின் ஆகியோரின் ஆருயிர் பூட்டியும், காலம் சென்றவர்களான கந்தசாமி, நவமணி, குமாரசாமி, பொன்னுச்சாமி, துரைசிங்கம், பூமணி மற்றும் ராசலட்சுமி தஞ்சி ஆகியோரது அருமை சகோதரியும் ஆவார். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தகவல் குடும்பத்தினர் அன்னாரது இறுதிக்கிரியைகள் மற்றும் தொடர்புகளுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸை பார்வையிடுங்கள்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட Ariviththal Samugam சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.